வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஐயனார் துபாய் அபுதாபிலிருந்து. இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் வாடிப்பட்டி தாலுகாவில் உள்ள கொண்டையம்பட்டி கிராமத்தில் ஒரு பாலம் இருக்குங்க. அந்த பாலம்னா கிட்டத்தட்ட 1891 பாலம் கட்டியிருக்காங்க. பூராமே கருங்கல்லால் வச்சு கட்டியிருக்காங்க. அந்த பாலம் கிட்டத்தட்ட இத்தனை வருஷமாகியும் இன்னும் சிறப்பாக இருக்குது. அதில் ஒரு 2-3 இடத்துல வந்து பழுது அடைஞ்சிருக்கு, ஓட்டை ஓட்டையாக இருக்குது. அந்த ஓட்டையை சரி பண்ணிவிட்டு அதை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். ஏன்னா மக்கள் கனரக வாகனங்கள் அதிகமாக போயிட்டு வர்றதுனால அந்த பாலம் டபக்குன்னு சேதமாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆக்சிடென்ட் ஆகி போயிடும். அப்போ மக்கள் பாதிக்கப்படுவாங்க, சரிங்களா? ஆகையினால அந்த கிராமத்தில் உள்ள சமூக ஆர்வலர்கள் ஏற்கனவே 2-3 முறை முறையிட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க, இதை வந்து பாலத்தை சரி பண்ணி விடுங்க, மக்கள் பயன்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா முல்லை பெரியாறு அணத்தை, முல்லை பெரியாறு பாசன கால்வா தண்ணியும் அந்த பாலத்து வழியாக தான் வருதான். கொண்டையம்பட்டியில் இருக்க விவசாய மக்களுக்கு, அந்த பக்கத்தில் இருக்க சுற்று வட்டார மக்களுக்குமே அந்த தண்ணி வந்து பாசனம் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு இந்த பாலம் உடஞ்சி ஏதாவது சேதமாயிருச்சு வச்சுங்களேன், அந்த தண்ணி உரம் கொண்டையம்பட்டி ஊராட்சி ஊருக்குள்ளே போயிடும். அப்போ மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு முன்னாடியே என்ன செய்யணும்னா, அந்த பாலத்தை சரி செஞ்சு மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். அப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒன்றும் இல்லைங்க, பூராமே பட்டியங்களாக போட்டு கட்டியிருக்காங்க, ரொம்ப சிறப்பாக கட்டியிருக்காங்க. இப்போலாம் பாலம் கட்டுறாங்க, பாலம் கட்டி 3 மாதத்தில் இல்லாமல் ஓடி போயிடுது, ஆற்றோட ஆற்ற அரிச்சிட்டு போயிடுது. இது பாருங்கள், 1891 கட்டின பாலம் இன்னைக்கு வரைக்கும் தரமாக நிற்கிது. ஒரு 2-3 இடத்துல ஓட்டை இருக்குது. இதை சரி பண்ணலாம். இதை சரி பண்ண முடியாத ஒரு விஷயமே கிடையாதுங்க. ஒன்றும் செய்ய தேவையில்லை. அந்த பகுதியில் உள்ள எம்எல்ஏவாக இருக்கட்டும், இல்லை எம்பியாக இருக்கட்டும், இல்லை ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கட்டும், இவங்க முன்னெடுத்து இதை சரி செஞ்சுருக்கலாம். சரி செய்யாமல் விட்டுட்டாங்க. இப்போ மறுபடியும் மறுபடியும் அவர்களுக்கு தகவலை கொடுத்து முறையான மனு கொடுத்து இதை சரி செய்கிறதுக்கு சமூக ஆர்வலர்கள் முன்னேற்பாடுகள் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, வருத்தப்படுறாங்க. ஆகையினால் நான் என்ன சொல்ல வரேன்னா, கொண்டையம்பட்டி ஊராட்சியில் உள்ள கிராமத்தில் உள்ள பொதுமக்களை ஒன்று சேர்ந்து இந்த பாலத்தை நம்ம சரி செய்யலாம். பெரிய ஒன்றும் விஷயம் இல்லைங்க. பாலம் வந்து ரொம்ப தரமாக இருக்குது. 2-3 இடத்துல தான், 2 இடத்துல ஓட்டையாக இருக்குது. அதை ஒன்றுமே செய்யலை. பாலத்தை சுத்தமாக சுத்தம் பண்ணிவிட்டு மண்ணு கிண்ணெல்லாம் கூட்டி எடுத்துட்டு அதில் 12 mm ராடு 2 அடுக்கு போட்டு கம்பியை கட்டி ஒரு அடி உயரத்துக்கு காங்கிரட்டை போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு 100 வருஷத்துக்கு தரமாக இருக்கும். இது சமூக ஆர்வலர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து செஞ்சாலும் சரி, இல்லை கொண்டையம்பட்டி ஊராட்சியில் உள்ள கிராம பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து செஞ்சாலும் சரி, இதை ஈஸியாக பண்ணலாங்க. ஒன்றும் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம். கொண்டையம்பட்டி கிராமத்தில் உள்ள எல்லா மக்களும், சமூக ஆர்வலர்கள், கிராம பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து இதை முன்னெடுத்து இதை சரி பண்ணலாம். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது உறவுகளே. இதை சரி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு 100 வருஷத்துக்கு உங்களுக்கு கவலையே இல்லை. ஏன்னா அந்த செவரெலாம் பார்த்தீங்கன்னா கைவிடி செவர் கிட்டத்தட்ட ஒரு 5-5.5 அடி உயரத்தில் கட்டியிருக்காங்க. ரெண்டு பக்கமுமே தரமாக கட்டியிருக்காங்க. அந்த உடகெல்லாம் பார்த்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. கீழேயுமே தரையிலையுமே பூரா பட்டியல் தான் போட்டு அடிக்கிருக்காங்க. ரொம்ப தரமான பாலம். மேலே நம்ம ஒன்றா செய்யணும்னா ஒரு ஒன்றுமே செய்யலை, ஒரு அடிக்கு காங்கிரீட் மட்டும் போட்டு விட்டோம்னு வச்சுங்களேன், இன்னொரு 100 வருஷத்துக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும் உறவுகளே. இதை சமூக ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து செஞ்சாலும் சரி, இல்லை கொண்டையம்பட்டி கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து செஞ்சாலும் சரி, இதை முதல்ல சரி பண்ணுங்க உறவுகளே. சரி பண்ணி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வாங்க. ஏன்னா இப்போவும் மக்கள் பயன்பாட்டில் தான் இருக்குது. கனரக வாகனங்கள் அதிகமாக போயிட்டு வருதா, டக்குன்னு ஏதாச்சும் ஒரு அதமாபிதம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த மாதிரி நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அதை சரி பண்ணோம்னா இன்னமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் உறவுகளே. என்னங்க செய்ய போகிறோம்? செத்து போயிட்டோம்னா இடுப்பில் இருக்க அருணாக்குடியை கூட அறுத்துட்டு விட்டுருவாங்க. ஒன்றும் இங்கே ஒன்று கொண்டு போகிறது கிடையாது. இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய தோழர்கள், நம்மளுடைய உறவுகள் எல்லாரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ்வோங்க. சந்தோஷமாக வாழ்வோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமாக வாழலாம். ஒன்றுபடுவோம் உறவுகளை, ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். இந்த பாலத்தை சரி செஞ்சு கொண்டையம்பட்டி கிராம மக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வருவோம் உறவுகளே. ரொம்ப நன்றி.